ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். ஸோ இந்த மாதம் ஏன் முக்கியமான மாதம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் இந்த மாதம் மிக முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் இப்போ ஒரு முக்கியமான ஜோதிட ரீதியான சம்பவம் நடக்க போகுது. அது என்னைக்குன்னா அக்டோபருடைய பதினெட்டாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு அன்னைக்கு அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு. இவருடைய பயிற்சியினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அதிசார குரு பயிற்சியில் குரு பகவானால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்களே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறது ரொம்பவே அதிர்ச்சியான விஷயமாக பார்க்கப்படுது. ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தந்தாலும் ஒரு சில ராசிக்கு ஆபத்து இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கு கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டமாங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அதிசார குரு பயிற்சியில் குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கும் பணவரவை அதிகரிப்பதற்கும் குரு பகவானுக்கு உரிய பரிகாரம் ஒன்று செய்யணும். அந்த பரிகாரம் செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பரிகாரம் குரு அதிசார பயிற்சியில் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யணும். குரு பகவானுக்கு உரிய கிழமை வியாழக்கிழமை. ஆக்சுவலி குரு பகவானை தட்சிணாமூர்த்தி என்று இன்னொரு பெயரில் அழைக்கப்படும். குருவை தான் ஆங்கிலத்தில் ஜூபிட்டர் என்று சொல்லப்படும். ஜூபிட்டருக்கு சொந்தமான குரு பகவானுக்கு உரிய சொல் தான் குரு. அதாவது ஜூபிட்டருக்கு சொந்தமான ஒரு பெயர் குரு. ஸோ இந்த வியாழக்கிழமை குரு பகவானை மனதார வேண்டி இந்த ஒரு நேமை நீங்கள் உங்கள் கையில் எழுதிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதனால் உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ அது எப்படி பரிகாரம் செய்யணுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வராத பணம் கூட உங்கள் கையை தேடி வரும். நிறைய பேரிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, கடன் கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, நகை கொடுத்து ஏமாந்திருப்பீங்க, சில பேர்லாம் சொத்து சம்பந்தமான விஷயத்தில் ஏமாற்றம் அடைந்திருப்பீங்க. இப்படி நீங்கள் ஏமாந்த பொருளாதார ரீதியான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திரும்பவும் மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இந்த பரிகார குரு அதிசார பயிற்சியில் செய்ய நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்யும். இதை வியாழக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. குறிப்பாக குரு ஹோரையில் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி கொஞ்சமாக சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து அதில் பன்னீர் விட்டு கலந்து பேஸ்ட் போல் அதை தயார் செய்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு தீப்பெட்டி குச்சி எடுத்து இந்த மஞ்சளை தொட்டு உங்களுடைய வலது கையில் குருங்கிற வார்த்தையை வந்து எழுத வேண்டும். மேலே குரு பகவானுக்கு பக்கத்தில் இந்த எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் கையில் எழுதுறத சொல்கிறேன். இதை எழுதுனதுக்கு பின்னாடி பத்து நிமிடம் கையில் அந்த பெயர் இருக்கு மாதிரி பார்த்துக்குங்க. உங்களுடைய வேண்டுதலை அப்போ குரு பகவானிடம் பிரபஞ்சத்திடம் வைங்க. யாரிடம் பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களோ அந்த நபருடைய பெயரை சொல்லி அந்த பணம் எனக்கு திரும்பவும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது உங்களுக்கு தானே தெரியும். அதனால் பணம் மட்டும் இல்லை, வேற எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் வேண்டிக் கொள்ளுங்க. அதை ஒரு வரியில சொல்லி மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. நிச்சயம் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு பலிக்கும். பத்து நிமிடம் கழித்து பிரார்த்தனை முடித்து விட்டு கையை சுத்தமான தண்ணீரில் கழுவி கொள்ளுங்க. இவ்வளவுதான் பரிகாரம். குரு பகவானை நினைத்து இந்த குருங்கிற வார்த்தையை வலது கை குருவுடைய வீட்டில் வரைந்தால் அத்தனை அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இடம்தான் குருமேடு. அங்கதான் குருங்கிற பெயர் எழுதணும். வலது கை குருமேட்டில் இதை எழுதுவது சிறப்பு. இடது கையில் குச்சியை எடுத்து மஞ்சளை தொட்டு வலது கையில் இந்த சிம்பிள், அதாவது இந்த சொல்லை எழுதுறதுல சிரமம் இருக்காது. ஒருவேளை இருந்ததுன்னா அடுத்தவர்களுடைய உதவியை கொண்டு கூட இதை எழுதலாம். உங்கள் கையில் எழுதி கொள்ளலாம். ஆனால் எந்த தவறுமே அதனால் கிடையாது. கணவனுக்கு மனைவி எழுதி கொடுக்கலாம், மனைவிக்கு கணவன் எழுதி கொடுக்கலாம், அல்லது பிள்ளைகள் யாராவது இந்த பெயரை எழுதி கொள்ளலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கான பலனை வந்து பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து பார்த்தோம். இப்போ உங்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸோ அதிசார குரு பயிற்சி பலன் மிதுன ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. முதல்ல அதிசாரணா என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதிசாரணா என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதிசாரம் என்றால் முன்னோக்கி அல்லது மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய பார்வை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தான் தற்பொழுது கிரகங்களுடைய நகர்வை பற்றி என்னங்கிறத சொல்ல முடியும். அந்த வகையில் குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். இது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்ரம் என்று கூறுவோம். இதே போலதான் குரு பகவான் மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில தென்படக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில தான் பிரவேசிக்க போகிறாரு. இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தான் தற்போது ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போறீங்க. ஸோ இதை தான் அதிசார பயிற்சி என்று சொல்லப்படுது. ஸோ என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி வாசகர்களே, உங்களுடைய ராசியில குரு பகவான் அமர்ந்து தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருந்தார். இந்த சமயத்துல குரு அதிசாரமாக கடகராசிக்குள் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதி நுழைகிறார். ஸோ பத்தாவது அதிபதி இரண்டாவது வீட்டில் இருப்பது நிச்சயம் தொழில் ரீதியாக பணம் வந்தே தீரும். நீண்ட நாட்களாக வருமானமே இல்லாதவர்களுக்கு கூட தற்போது தொழில் மூலமாக வருமானம் ஏற்படும். இவ்வளவு ஏன் ஜாதகத்துல பத்தாவது வீட்டில் கேது இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது அதிசார குருவால் நன்மைங்கிறது கிடைக்க போகிறது. முப்பது வயது கடந்து திருமணமாகாம இருக்கின்ற மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஜாக்பாட் டைமு. குடும்பத்தோடு நேரமே செலவழிக்க முடியவில்லை, ஒரே வேலையாக இருக்கிறது என்று இருப்பவர்களுக்கு கூட தற்பொழுது இந்த குருவின் அதிசார பயிற்சியால் உங்களுடைய வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்பது போல ஒற்றுமையோடு உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களோடு நேரத்தை செலவழிப்பீங்க. கச்சிதமாக சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் முதல் வாரம் வர நீங்கள் மனதில் நினைத்து வைத்திருந்த அத்தனை விஷயங்களும் பூர்த்தியாகக்கூடிய நேரம் என்று சொல்லலாம், அல்லது பூர்த்தியாவதற்கான வழிகளை காட்டக்கூடிய நேரம் என்று சொல்லலாம். ஒரே சண்டை சச்சரவு, வாழ்க்கை துணையுடன் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்பது போல நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதோ குருவானவர் இரண்டில் அமர்ந்து குடும்பம்தான் முக்கியம், பிரச்சனைக்கு செல்லக்கூடாது, அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது போன்ற அறிவுரைகளை உங்களுக்குள்ளேயே கொடுத்து நல்வழிப்படுத்த போகிறார். பார்ப்பவர்களுக்கு கூட திருஷ்டி சுத்தி போடக்கூடிய அளவிற்கு உங்கள் குடும்பத்தினருடைய வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்க போது. பணம் சம்பாதிப்பது தானே முக்கியம் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பாளர்களே, உங்களுக்கு சொல்கிறேன், நல்லபடியாக வியாபாரம் நடக்க என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான வழிகாட்டி உங்களிடம் வரப்போகிறார். பொருளாதார அடிப்படையில் முன்னேற்றம் ஏற்படும் பொழுது அதே சமயத்தில் உடல் ரீதியான நல்ல மாற்றங்களும் கூட நிகழும். வாழ்க்கை துணை வகையில் சிறு உடல் உபதைகள் அல்லது திடீர் மருத்துவ செலவுகள் கூட ஏற்படும். ஆனால் அப்படி ஒன்று அது உங்களை பாதிக்காது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.